ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் PGS Anand. இன்றைக்கி நாங்கள் டக்கர்புரத்தில் பசங்க எல்லோரும் சேர்ந்து ஒரு சமையல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சண்டே ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி நாங்கள் என்ன செஞ்சோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ரொட்டிக்கு அதாவது சப்பாத்தியும் உருளைக்கிழங்கு குருமா சமையல் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படின்னா, நாங்கள் மாவு கடையில் மாவு பாக்கெட் வாங்கி இப்போ மாவு அதாவது ஆறு பேருக்கு ஃபஸ்ட்டு ஆறு பேர் சா சாப்பிட்ற மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு கிலோ மாவு வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கிலோ மாவு வாங்கி அதுக்கப்புறம் அந்த மாவை ஒரு பாத்திரத்தில் போட்டு அதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் இது பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸுங்க. பாருங்களேன், ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றணுன்னு பிரகாஷ் பாருங்கள் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இருக்கான். இப்போ நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, அந்த மாவுலாம் இது பண்ணி கரெக்டாக ஒரு முப்பது நிமிடம் முப்பது நிமிஷம் நம்ம மாவை உருட்டணும் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா. ஏன்னா அப்போ தான் சப்பாத்தி நம்ம சப்பாத்தியோ அல்லது நம்ம பூரி போட்டாலுமே அது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இப்போ அதுக்கு மேலே இன்னொரு வாட்டி எண்ணெய் நம்ம இது பண்ணி அதுக்கப்புறம் நல்லா உருட்டணும். ஏன்னா நம்ம எவ்வளோ தூரத்துக்கு நம்ம சப்பாத்தி அந்த மாவை நம்ம உருட்டுறோமோ அவ்வளோ தூரத்துக்கு தான் அந்த சப்பாத்தினுடைய அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் இப்போ நான் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு, ஏன்னா பசங்களை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சமையல் தெரியாது. ஸோ டக்கர்புரம் பசங்க எல்லோரும் சேர்ந்து ஒரு சமையல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி நாங்கள் இப்போ இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா சண்டே ஸ்பெஷல், அதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே லீவ், அதனால ஒரு பிளான் போட்டோம். இப்போ அந்த இதை என்ன பாருங்கள், அதுக்கப்புறம் அந்த மாவெல்லாம் உருட்டினதுக்கப்புறம் அப்படி மேலேருந்து நாங்கள் நாங்களே கண்டுபிடிச்சோம் புதுசாக. ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு இது எப்படின்னு தெரியல, இதை பார்க்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் ஆனால் வீட்டில் எல்லாருமே சமைப்பீங்க, இருந்தாலுமே இதை எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்குனா அழகாக மாவெல்லாம் உருட்டியாச்சு. அதுக்கப்புறம் தக்காளி பழம், வெங்காயம், கொத்தமல்லி, அதுக்கப்புறம் இது தேங்காய் அரைச்சி வச்சது, இது சப்பாத்தினுடைய மாவு உருட்டினது. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த உருளைக்கிழங்கு ஃபஸ்ட்டு அவிய வைக்கணும். ஏன்னா உருளைக்கிழங்கு குருமா அப்படின்னா உருளைக்கிழங்கு அவிய வைக்கணும். அதனால் ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு அவிய வச்சு அதுக்கப்புறம் அந்த உருளைக்கிழங்கு அவிஞ்ச அந்த உருளைக்கிழங்கை நாங்கள் என்ன செய்கிறோன்னா, நானும் பிரகாஷும் அந்த உருளைக்கிழங்குடைய அந்த மேலே தொலி இருக்கும் தெரியுமா, அது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணுறோம். ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் அதை தனியாக ஒரு தட்டில் வச்சு அதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே சாஃப்டாக இது பண்ணணும். ஏன்னா அந்த ஒவ்வொரு உருளைக்கிழங்கும் நம்ம வெட்டணும், வெட்டி வெட்டணும். அல்லது அந்த உருளைக்கிழங்குல உள்ள அந்த இதை நம்ம மெல்லிசாக அதை அப்படி கையை வச்சு இது பண்ணணும். அதுக்கப்புறம் என்னதுன்னா, ஒரு நம்ம ஒரு பாத்திரத்தை எடுத்து அதுக்கப்புறம் பாமாயில் எண்ணெய் அல்லது நம்ம கடையில் இருக்கிற எந்த எண்ணெய்னாலுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வசந்த் என்ன செய்கிறான் அப்படின்னா உருளைக்கிழங்கு போடுறான். போட்டதுக்கப்புறம் இதெல்லாம் உருளைக்கிழங்கு, தக்காளி, அதுக்கப்புறம் ஒரு மெ மிளகா, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் போட்டு பிரகாஷ் என்ன செய்கிறான்னா மசாலா பொடி, ஏன்னா மசாலா பொடி இம்பார்ட்டண்ட். ஸோ அதனால் மசாலா பொடி ஆச்சி மசாலா நம்ம போட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நல்லா கிண்டுறோம்.
இங்கே பாருங்கள், அந்த சைடில் ரொம்ப ஹீட், அதாவது நெருப்பு அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் இதாக இருக்கிறது. அதனால் கறி மசாலா பொடி கொஞ்சோண்டு போட்டு நாங்கள் எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணுறோம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சோண்டு அதுனா ஹீட், அதாவது நம்மளுடைய பிரகாஷ் என்ன பண்ணுறான் அப்படின்னா, இப்போ நான் உருளைக்கிழங்கு போடுறேன் அப்படின்னு சொல்லி இந்த உருளைக்கிழங்கு, ஏன்னா நம்ம உரிச்சு வச்ச அந்த உருளைக்கிழங்கை இதில் நம்ம கடாயில் போடுறோம். போ அந்த பாத்திரத்தில், ஆமாம் பாத்திரத்தில் போட்டுட்டு அதுக்கப்புறம் கவனமாக, ஏன்னா கீழே நெருப்பு அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் இது பண்ணோம். என்ன பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அது அந்த ரொம்ப தண்ணியும் ஊற்றக்கூடாது, ஏன்னா அந்த எண்ணெயில் ஃபஸ்ட் நம்ம எண்ணெய் ஊற்றணும். அதனால் அதில் வச்சு நம்ம நம்ம கரண்டியை வச்சு இது பண்ணணும் அந்த உருளைக்கிழங்கு எல்லாமே. அப்புறம் கோல்டுவின் மசாலா பொடி, ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு மசாலா பொடி, ஏன்னா டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி அதுக்கப்புறம் இது பண்ணணும். அதுக்கு மே அதுக்கப்புறம் ஒரு ஓரளவு ஒரு அரை மணி நேரம் அந்த ஹீட் வந்ததுக்கப்புறம் நமக்கு ஏற்கனவே இருந்த அந்த கொத்தமல்லி இலையை நம்ம இந்த எப்படி சொல்ல அந்த பாத்திரத்துக்குள்ளே நம்ம அந்த சமைச்சிட்ருக்கோம் உருளைக்கிழங்கு அந்த குருமா, ஸோ அதில் அதில் கொத்தமல்லி இலையை போட்டு நல்லா ஹீட் பண்ண வைக்கணும். ஏன்னா நெருப்பு இது கொஞ்சம் தேவைப்படும். அதனால் நல்லா ஹீட் பண்ண வச்சதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் ஏற்கனவே அரைச்சி வச்ச அந்த தேங்காய் இருக்குது தெரியுமா, அது கூட அதை கொஞ்சம் போடணும். ஏன்னா அது கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். ஏன்னா நம்ம தனியாகவே தண்ணி ப்ளஸ் அந்த உருளைக்கிழங்கு, தக்காளி, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணாலுமே தேங்காவினுடைய அந்த இது ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே நம்ம சப்பாத்தி மாவு உருட்டி வச்ச அந்த இதை ஒவ்வொரு வட்ட வட்டமாக நம்ம இது பிடிக்கணும். ஏன்னா அப்போ தான் நம்ம தோசைக்கல்லில் போட முடியும். ஸோ இப்படி வட்டம் பிடிச்சி வச்சிடணும். ஏன்னா ஏற்கனவே ஏன்னா இது ஒரு ஒன் ஹவர் ஆகிருக்கும். ஆமாம், ஒன் ஹவர் ஆகிட்டு அதனால் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். நான் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் ஒரு அந்த சப்பாத்தி மாவு உருட்டுற அந்த அந்த பிரகாஷ் என்ன செய்கிறான் அப்படின்னா, அந்த ஏற்கனவே நம்ம தோசைக்கல் வச்சுருக்கிறதுல மேலே அந்த எண்ணெய் கொஞ்சம், ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் ஹீட் கொடுக்கும், சப்பாத்தி போட்டு வர்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அந்த சப்பாத்தி மாவு உருட்டுற அந்த கட்டையில் கொஞ்சம் எண்ணெயை நம்ம இது பண்ணி அதுக்கப்புறம் அந்த ஏற்கனவே நம்ம வட்டம் அந்த உருட்டி வச்சுருக்க உருட்டி வச்சுருக்கிற அந்த இதை சப்பாத்தி மாவை இப்படி செய்யணும். ஏன்னா நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு, ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் டகர்புரம் பசங்க எல்லாருமே சேர்ந்து எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் வட்ட வட்டமாக, ஆனால் இது சரியாக வட்டம்லாம் வரல, இருந்தாலும் எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் இது பண்ணோம். பண்ணிட்டு அந்த கடாய், அதாவது கடாயின்னு சொல்கிறத விட தோசைக்கல் இருக்குது தெரியுமா, தோசைக்கல்லில் நம்ம இது வச்சிடணும். அந்த நம்ம ஏற்கனவே அந்த தோசை மா அந்த சப்பாத்தி மாவு இருக்குது. ஸோ சப்பாத்தி மாவை உருட்டி வச்சதை நம்ம அந்த தோசைக்கல் மேலே வச்சு ஒவ்வொன்றையா நம்ம எடுக்கணும். ஏன்னா அதான் அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. ஏன்னா ஏன்னா எல்லாருமே ஒவ்வொரு ஃப்ரீ டைம். ஸோ எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு கரெக்டாக பிளான் பண்ணி ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே நாங்கள் சப்பாத்தி அண்டு உருளைக்கிழங்கு குருமா அது எப்படி செஞ்சோன்னா எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு. அதனால் இப்போ பாருங்கள் ரொம்ப ஹீட் இருக்கிறதுனால தோசைகள். இது ராகுல், எல்லோ கலர் ஷர்ட் போட்டது ராகுல். அதுக்கப்புறம் ராகுல் சொன்னான், நான் எடுத்து கொடுக்குறேன், எனக்கும் கொஞ்சம் ஆசையாக இருக்குன்னு. சரி வாடா அப்படின்னு சொல்லி இப்போ நான் இது பண்ணிகிட்டு இருக்கிறதுனால ராகுல் அதை எடுத்துக்கிட்டு இருக்கான். ஏன்னா அது ஒரு மெமரிஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இளைஞர்கள் பொறுத்த வரைக்கும் டகர்புற பசங்கன்னா இதுவும் இந்த ப்ளூ ஷர்ட்டு ரா கோல்டு வின். ஏன்னா இந்த வயசில் அவனும் சொன்னான், நான் நானும் இது பண்ணுறேன், ஏன்னா நானும் ரொட்டி போட்டு எங்கள் வீட்டில் போட்டதில்லை, ஸோ நானும் ட்ரை பண்ணுறேன்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் சப்பாத்தி ரெடி பண்ணியாச்சு. சப்பாத்தி ரெடி பண்ணி அதுக்கு ஒரு ஒரு வாழை இலை, ஏன்னா பசங்க எல்லாருமே இருக்கிறதுனால ஒரே வாழை இலை, மூணு வாழை இலையை ஒன்றா இது பண்ணி அதுக்கப்புறம் சப்பாத்தி எல்லாத்தையுமே நாங்கள் வச்சிட்டோம். வச்சுட்டு அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு குருமா ரெடி பண்ணதை அந்த சப்பாத்திக்கு மேலே இது பண்ணி நாங்கள் எல்லாருமே ஒன்றா சாப்பிட்டோம். என்ன பாருங்கள், இதுதான் எங்கள் நகர்ப்புறம் பசங்க. ஸோ இந்த லைஃப் என்றைக்குமே வராது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.